ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த போகிற வீடியோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 to 14 மாதங்களான ஒரு 13 புடி பெருவெட்டில் நல்ல ஒரு செவலை மயிலை ஜோடி காளை கன்றுங்க. நல்ல ஒரு 13 புடியில் நல்ல புறமாடு ஏற்றத்தில் நல்ல கொம்பு தலையில் ரெண்டுமே ஒரே 4 கொம்பு ஒரே ஓர்ஸில் ரெட்டத்தமிழ் அமைப்போட 13 to 14 மாதங்களான செவலை மயிலை ஜோடி காளை கன்று. நல்ல சுறுசுறுப்புங்க, நல்ல படபடப்பு, ரெண்டுமே கன்று ரெண்டுமே தாடக்கூடிய எதுவும் இல்லை. செவலை கன்றுனா ஒரு துளி கூட தாடை இல்லாமல், செவலை கன்றுக்குள்ள பார்த்தீங்கன்னா தாடையே இல்லாமல் அருந்தார கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று. ஆனால் நல்ல கன்னாக வேணும், நல்ல சுழி சுத்தமாக வேணும், ஜோடி கன்னாக வேணும். ஒரு வண்டி உழவு பழக்கம் ரேஸ்க்கு அனைத்துக்கு உகந்த மாதிரி வேணும்னா அந்த ரெண்டு கன்றுகள் சேவலாம், தேர்வு செய்யலாமா தேர்வு செய்யலாம். இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பெருவெட்டில் நம்ம கன்று கேட்குறாங்க, ஆனால் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நமக்கே அதிகமாக கண்ணே கிடைக்க மாட்டேங்குது. தெளிவான கன்று 13 புடியில் பெருவெட்டில். ஆனால் நல்ல கன்னாக வேணும், ஒரு பெருவெட்டு கன்றுங்களாக வேணும். நல்ல ஜோடியில் 4 கொம்பு ஒரு சில ஜோடி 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 சேர்த்து நமக்கு வேணும்னா இந்த கண்ணை தேவை செய்யும்போது தேவை செய்யலாம். இந்த கன்று இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM கரூர்லேருந்து கோயம்புத்தூரில் பவித்தன கிராமத்துக்குங்க. தெளிவான ஜோடி செவலை மயிலை காளை கன்றுகள். இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலுக்கு கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மீண்டும் 14 மாதங்களான 13 தக்கன புடி வரக்கூடிய செவலை மயிலை ஜோடி காளை கன்றுகள் ரெண்டு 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 பார்த்தீங்கன்னா ரெட்டக்கநாட்டு நல்ல கொம்பு தள்ளில் ஒரே ஓர்ஸு நல்ல திமிழ் கட்டோட நல்ல ஒரு திமிழ் கட்டுறது மாதிரி ரெண்டுக்கே ரெட்டை திமிழ் அமைப்போட நல்ல புறவேற்றதில் நல்ல ஒரு வால் சன்னம், நல்ல முதுகு பார்த்தீங்கன்னா ரெட்டை நாடி உடம்புல நல்ல ஒரு முது சன்னத்தோட நல்ல தெளிவான கண். நற்காலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரெண்டும் நல்லா நற்காலில் நல்ல வேகம் படபடப்பு, நல்ல கால் பார்த்தீங்கன்னா கால் முதி நல்ல முதிங்க, ரெண்டும் ஒரே மாதிரி ஓர்ஸாக ஒரே மாதிரி முதியில் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல கண்ணாக வேணும், ஒரு ஜோடி கண்ணாக வேணும், ஒரு பெருவெட்டாக வேணும். கொண்டு போனே காயடிக்க தக்கத்தில் வேணும்னா இந்த ரெண்டு கண்ணு தேவை சிலமாக தேவை சிலமாக. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல ஒரு தெளிவான மாடு, ரெண்டுமே நல்ல முரட்டு மாடாக பெரிய மாடாக ஆகக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான ஜோடி காளை கன்றுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 14 மாதங்களான ஒரு நல்ல தெளிவான நல்ல ஒரு கரம்பை மயிலை கரம்பையோட ஒரு நல்ல தெளிவான ஒரு மயிலை காளை கன்று. இந்த கன்று பார்த்தீங்கன்னா 13 புடிக்கு கீழே வராது, 13 புடிக்கு மேலே தான் வருங்க. ஆனால் தெளிவான கன்று, நல்ல சுழி சுத்தமான கன்று. இது நல்ல வேகம் படப்பட புறமாட்டில் நல்ல மீறின புற மாடுங்க. நல்ல அழகுல புறமாடும் அழகுல புறமாடு நல்ல மாடுங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், நல்ல கரம்ப காளையே வேணும். ஒரு கன்று எங்கிட்ட ஜோடிக்கு இருக்குது, அது ஜோடிக்கு இன்னொரு கன்று இந்த மாதிரி கன்னாக வேணும் அப்படின்னா இந்த கன்று தேவை தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண் பார்த்து நல்ல வேகம் படபடப்பு நம்ம சொல்லிவிட்டால் போதுங்க. நல்ல ஒரு கண்ணை காலை எடுத்து வச்சு நல்ல வேகம் சுறுசுறுப்பு அனைத்து பொறுப்பு தெளிவாக இருக்குங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும். எங்கிட்ட இதே மாதிரி ஒரு 13 புடியில் ஜோடி கன்று இருக்குது, அதுக்கு ஜோடிக்கு வேணும், காளைக்கன்று வேணும்னா இந்த கன்று தேவை தேவை. இந்த கன்று நல்லா புறமாடத்துலையோ நல்ல வால் சன்னத்துலேயோ அனைத்து பொறுப்புகளும் உண்டான தெளிவான ஒரு 14 மாதங்களான மயிலை மயிலை காளை கன்று. இந்த கன்று பார்த்தீங்கன்னா தெளிவாக சுழி சுத்தமோ, நம்ம போட்டது ரெண்டு கன்றுமே சுழி சுத்தம், தப்பு தவறு எதுவும் இல்லை. இந்த கன்று அதே மாதிரி சுழி சுத்தமோ குற்றம் எதுவும் இல்லாத நல்ல தெளிவான கன்று. இன்னும் நல்ல கன்னாக வேணும், நல்ல வேகமான நல்ல வேகமாக வேணும், நல்ல படபடப்பாக வேணும், ஒரு சுறுசுறுப்பாக வேணும், ஜல்லிக்கட்டு இருக்கோ எருதாத்தி இருக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பில் தெளிவான கன்று, நல்ல கன்னாக வேணும், நல்லா ஒரு வேகம் வரக்கூடிய அளவுக்கு நல்ல கன்னாக வேணும். இந்த கன்று இந்த மூணு கன்றில் எந்த கன்று வேணாலும் நீங்கள் தேவை செய்யலாம். கடைசி கன்று உங்களுக்கு எது ஜோடி கன்று இருக்குது வேணும்னா ஜோடி கன்றுக்கு கூட துணைக்கு வாங்கிக்கலாங்க. இல்லைன்னா ஒத்த கன்னாக வேணும், எனக்கு ரேஸ்க்கு வேணும், இது ரேக்லாக்கு வேணும், இதுக்கு ஜல்லிக்கட்டுக்கு வேணும், இல்லைன்னா அப்படி கூட தேவை செய்யலாம். நன்றி.